வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மொச்சை புளிக்குழம்பு. அதை எப்படி செஞ்சலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டு மொச்சையை நல்லா வறுத்துட்டு குக்கரில் வேக போட்டு வச்சுக்கலாம். ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலையை நல்லா தாளிசத்தில் பொரிய விட்டுறலாம். இதுக்கப்புறமா இதில் வந்து வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து நல்லா சுருள விடணும். நம்ம இதுக்கு பதில் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் நல்லா ருசி அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியில் நல்லா உப்பு போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கிட்டோம். இந்த வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் சேர்த்துட்டு, இந்த மொச்சை வந்து ஒன்று ரெண்டாக தான் நம்ம வேக வச்சுருக்கோம். அதனால் மொச்சையும் இந்த நேரத்துலேயே நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுலேயே மல்லித்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு புளி கரைச்சி வச்சுருந்தோம். ஒரு லெமன் சைஸில் ஊற வச்சு அந்த புளி கரைசலை சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டோம். கடைசியாக வந்து இதில் ஒரு அரை மாங்காய் துண்டு சேர்த்துட்டு நல்லா சுருள கொதிக்க விடணுங்க. கொதித்து வந்தோன்னா டேஸ்ட் அப்படி இருக்குங்க. மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ.